ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மிகுந்த கோபத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் கோபத்தை உன்னிடத்தில் காட்டக்கூடாது என்று என்னை நானே கட்டுப்படுத்திக் கொண்டு உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அழுதால் மட்டும் போதுமா? வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று கண்ணீர் விட்டு கதறினால் மட்டும் போதும் என்று நினைக்கிறாயா? அழுது அழுது உன் வாழ்க்கையை நீ வீணாக்கிக் கொண்டிருக்கிறாய். அது உன் தவறுகளால் மட்டுமே என்பதை நான் இப்போது கூற வந்தேன். மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் விளையாட நீதான் அதற்கான நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பதை முதலில் நீ சரி செய்தால் மட்டும்தான் பிறரால் உன் வாழ்க்கைக்குள் வர முடியாமல் அவர்கள் செய்யும் வினைகளில் இருந்து உன்னை தடுத்துக் கொள்ள முடியும். ஆனால் தவறுதலை நீயே உன் வீட்டிற்குள் செய்து கொண்டிருந்தால் சுலபமாக தீவினைகள் உன்னை வந்து சேர்ந்துவிடும். அதாவது செய்வினை, பிறர் செய்யும் செய்வினை உன் வீட்டிற்குள் சுலபமாக வந்துவிடும் உன் தவறுதலால். உன் வீட்டை முதலில் நீ சுத்தப்படுத்த வேண்டும். உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒரு பொருளால் உன் வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த பொருளால் உன் வாழ்க்கையில் இழப்புகள் வரவும் நேரம் காலம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இந்த மிகப்பெரிய இழப்பை தடுத்து நிறுத்தத்தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். பிறர்கள் செய்யும் செய்வினையும் தீவினைகளும் எதிர்மறை ஆற்றலும் உன் வீட்டிற்குள் சுலபமாக வந்துதான் உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள். ஏன், எப்படி தெய்வத்தை வைத்தும் எதனால் செய்வினையும் தீவினையும் எதிர்வினையும் என்னை வந்து சேர்கிறது என்று கேட்கிறாயா? அதை சொல்லத்தானே வந்திருக்கிறேன். பொறுமையாக கேள். இதை கேட்கும் போதே உன் மனதில் பதற்றத்தோடு பல கேள்விகளை உருவாக்கி கொண்டிருக்காதே. தெளிவாக கேட்டால் தான் அனைத்தும் புரிய வரும். வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணம் மட்டும் இருந்தால் பத்தாது. முயற்சிகளையும் செய்ய வேண்டும், நல்ல முடிவுகளையும் எடுக்க வேண்டும். எதுவும் உன் கையில் இல்லை, சந்தேகத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. அதனால் தான் இப்போது ஆத்திரத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். இன்றாவது இப்போதாவது என் சொல்லை கேட்டால் உன் வாழ்க்கையில் மீண்டு விடுவாய். இல்லை என்றால் உனக்கு வினைகள் செய்துவிட்டு உன் இழப்புகளை தேடி உன் கண்ணீரை எப்போது காண்போம் என்று காத்திருக்கும் உன் எதிரிக்கு முன்னால் அவன் நினைத்ததை நீ நடத்தி விடுவாய். நான் சொல்வது புரிகிறதா?
ஆபத்து நேரத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் உன் அன்னையை, உன் அன்னையின் வாக்கை கேள். அன்பு பிள்ளையே, உன் வீட்டிற்குள் இறந்த ஒரு ஆத்மாவின் துணி வைத்திருக்கிறாய். எந்த இடத்தில் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு மட்டுமே தெரியும். அந்த துணியை எடுத்து ஓடும் நீரில் எறிய வேண்டும். அந்த துணியால் பல வினைகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இறந்த ஆத்மாவும் நிம்மதியில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக நீ செய்ய வேண்டியது, உன் வீட்டிற்குள் எடுத்து வைத்திருக்கும் இறந்த ஆத்மாவின் துணியை எடுத்து நீர்நிலையில் உடனடியாக போடு. போட்டுவிட்டு நீ செய்யும் காரியம் என்ன தெரியுமா? உன் வீட்டை சுத்தப்படுத்திவிட்டு நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் நூத்தி எட்டு மூலிகையில் கலந்த சாம்பிராணியும் சத்திய நாராயணா படத்தையும் ஆண் பெண் உருவத்தை வாங்கி பரிகாரத்தையும் செய்துவிட்டால் உன் வீடு சுபிட்சமடையும், உன் வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். உன்னிடத்தில் இருந்து உன்னை பாடாய் பருத்தி கொண்டிருக்கும் செய்வினையும் உன்னை தீராத வினைகளுக்குள்ளாகி இருக்கும் எதிர்மறை ஆற்றலும் போய் உன் வாழ்க்கை சுகமாகும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தேடியது உன் கண் முன்னால் வரும். ஓம் சக்தி. நன்றி.